உங்களில் எவன் பாவம் செய்யவில்லையோ அவன் முதல் கல்லை எறியட்டும். ஒருத்தனால் அடிக்க முடியலையே கல் எடுத்து. அழகிகள் கைதுன்னு தானே சொல்றாங்க, அழகன்கள் எங்கே போனார்கள்? அவர்களை பற்றி எந்த குறிப்பும் இல்லையே. அப்படித்தானே போகிறார் போடுறாங்க. பெண்கள் குறித்து தானே எல்லா வசைகளும். முதன் முதலில் பெண்ணுக்கான விஷயங்கள் நடைபெறுகின்ற பொழுது அதற்கான ஒரு சமூக குரலாக தன்னை முன்னிறுத்தி கொண்ட குரலாக இருந்தது இயேசு கிறிஸ்துவின் குரல். நான் இப்படிதான் இயேசு கிறிஸ்துவை பார்க்கிறேன். எங்க பைபிள் என்பது ஒரு தேன் கூடுங்க, அது ஒரு தேன் கூடு. நீங்க படிச்சு படிச்சு பார்க்க பார்க்க உள்ள இருந்து தேனா நீங்க பிழிஞ்சு எடுத்திருக்கலாங்க. அதுல இருந்து இந்த பக்கம் அந்த பக்கம் பிரிக்கிறாங்களாம், சொர்க்கவாதி நரகவாதின்னு பிரிச்சுட்டாங்களாம். சொர்க்கத்துக்கு நீங்க எல்லாம் போனாங்களாம். அப்ப இவங்க கேட்டாங்க, கர்த்தாவே நாங்கள் ஏன் சொர்க்கத்திற்கு போகிறோம் என்றால் பைபிள்ல இருக்கு. அவர் சொல்றார், நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன், நீங்கள் என்னை பார்க்க வந்தீர்கள். நான் சிறையில் இருந்தேன், என்னை நீங்கள் விசாரிக்க வந்தீர்கள். நான் கடனாளியாக இருந்தேன், எனக்கு நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொண்டீர்கள், அதனால் நீங்கள் அங்கே போகலாம். நான் பசியோடு இருந்தேன், நீங்கள் எனக்கு சோறு கொடுத்தீர்கள். நான் வஸ்திரமற்று இருந்தேன், எனக்கு நீங்கள் வஸ்திரம் தந்தீர்கள் என்றவுடன் அவர்கள் சொன்னார்களாம், அங்கேயெல்லாம் நீங்கள் எங்கே இருந்தீர்கள்? யாரெல்லாம் பசித்து இருந்தானோ நானே பசித்து இருந்தேன். யாரெல்லாம் அநியாயமாக சிறைப்பட்டு இருந்தார்களோ நானே சிறைப்பட்டிருந்தேன். யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருந்தார்களோ நான் தான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன். யாரெல்லாம் நிர்வாணமாக இருந்தார்களோ நானே இருந்தேன். அவர்களுக்கெல்லாம் யார் உதவி செய்தார்களோ அவர்கள் எனக்கே செய்தார்கள். அவர்களுக்கான கூலி அவர்களுக்கு வழங்கப்படும் என்று பைபிள் சொல்கிறது. இஸ்லாத்திற்கும் கிறிஸ்துவத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இங்க இங்க பெரியவங்க இருக்காங்க, நான் உணர்ந்து கொண்டதை சொல்கிறேன், பிழை இருந்தால் திருத்துங்கள். விசுவாசம், அன்பு, இது ரெண்டு இருக்கு. விசுவாசம் இருக்கு, அன்பு இருக்கு, ரெண்டு இருக்கு. இஸ்லாத்துலயும் இருக்கு, விசுவாசம் இருக்கு, அன்பு இருக்கு. இஸ்லாத்துல ஃபர்ஸ்ட் வந்து ஈமான் தான், விசுவாசம் தான். ஆனா கிறிஸ்துவத்துல ஃபர்ஸ்ட் வந்து விசுவாசம் இல்ல, அன்பு தான். இதுதான் வித்தியாசம். அன்புக்கு பிறகுதான் வருகிறது விசுவாசம். கொரிந்தியர் எடுத்து படிச்சு பாருங்க. அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும். அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தற்பொழிவை நாடாது. அன்பு அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். நீ அந்நிய பாஷைகள் பேசினாலும் அன்பு உனக்கு இராவிட்டால் ஒன்றும் இல்லை. நீ நீ சம்பாதித்த எல்லாவற்றையும் அன்னதானம் கொடுத்தாலும் அன்பு உனக்கு இராவிட்டால் எதுவும் இல்லைன்னு கொரிந்தியர் சொல்லுதுங்க. நாங்க நிக்கிறேங்க அந்த இடத்துல. நான் சம்பாதித்த எல்லாவற்றையும் தான் நான் கொடுத்து விட்டேனே, அப்புறம் எப்படி எனக்கு அன்பு இல்லைன்னு சொல்றேன் இல்லையா? இப்ப வேதம் என்ன சொல்கிறது? நான் இதை கொடுத்தால் இது எனக்கு கிடைக்கும் என்பதற்காக நீ கொடுத்தால் அதனால் இறைவன் உன்னை மன்னிப்பது இல்லை, உனக்கு எதுவும் தருவதில்லை. அன்பு மனவயப்பட்டு நீ எதை செய்கிறாயோ அதுதான் இறைவன் காலடிக்கு போகிறதே தவிர நோக்கத்தோடு செய்யக்கூடிய எதுவும் போவதில்லை என்பது விளங்குகிறது. அன்பினால் உன்னுடைய உன்னை செலுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறது. அதே நேரத்துல எனக்கு ரொம்ப பிடித்தமான பைபிள் வரி, நான் இங்க இருக்கிறதுனால எனக்கு என்ன அது வருதா என்னன்னு தெரியல, மனசுக்குள்ள வருது, அதனால நான் சொல்றேன். விசுவாசம் எப்படி இருக்கணும் தெரியுமா? நாங்க சொல்லுவோம், ஊசி ஒட்டகத்தின் காதுகளில் ஊசி நுழையுமா? நுழையும். ஏனென்றால் அது கீழ்ப்படிதல் தானே. இஸ்லாம்ன்றது என்ன? Just submission. ஆமா, அப்படிதான். இது நம்புவதுதான்.
இந்த விசுவாசம் இருக்குல்ல, இந்த விசுவாசத்தை பைபிள் எப்படி சொல்றது பாருங்க. அந்த பெண்ணினுடைய பெயர் எனக்கு தெரியவில்லை. ரத்தப்போக்கு நிறைய இருக்கிற ஒரு பெண், அவளுக்கு நிறைய ரத்தப்போக்கு, எங்க போனா குணமாகும் தெரியல. அவ அவளுக்கு சொல்லப்படுது, நமக்கு மசிஹா மேசையான்னு சொல்றாங்கல்ல, மசிஹானா என்ன அர்த்தம்னா மரணத்திற்கான மருத்துவர்னு அர்த்தம். நபிகள் நபிகள் வரிசையில் உயிர் தரக்கூடிய ஒரு ஆற்றல் நபிமார்களிடத்திலேயே இயேசு கிறிஸ்துக்கு தான் வழங்கப்பட்டது. ரூ ரூ கொடுக்கப்பட்டது. அவர்கிட்ட போனா குணமாயிரும் சொல்றாங்க. இந்த அம்மா நம்பிடுச்சிங்க, அவ்வளவுதான். குழந்தைகள் கவனம், நம்பிடுச்சு. ஒண்ணு நம்பி என்ன பண்றா அந்த பொண்ணு, போறா. இயேசு கிறிஸ்து வர்றார். வந்த உடனே அந்த கூட்டம் பயங்கரமா இருக்கு. அவர் அப்படியே கொண்டு போறாங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க. அவளால அங்க கிட்ட போக முடியல. போயிட்டாங்க கிட்ட எப்படியோ போனா இருந்தாலும் உம் அவருடைய மேல் அங்கி இருக்குல்ல, அந்த அங்கியை புடிச்சிட்டா. அது அப்படியே கொண்டு போயிட்டாங்க. அவ்வளவுதான், விட்டுருச்சு, கையில இருந்து விட்டுட்டா. போனா கிட்ட போனா புடிச்சிடலான்னு போனா ரஷ் போயிட்டான். எல்லாரும் போயிட்டாங்க. அவ சோகமா உட்கார்ந்துட்டு இருக்கா. கொஞ்சம் தூரம் போன அப்புறமா தலைவர் கேட்கிறார் இயேசு கிறிஸ்து, இந்த கூட்டத்தில் யார் என்னை தொட்டது? கூட இருக்கிறவங்க சொன்னாங்களா, ஆயிரக்கணக்கான பேர் வந்திருக்கிறாங்க ஆண்டவரே, எல்லோரும் தான் உங்களை தொட்டார்கள், யாரை என்று சொல்வது இல்லை, யாரோ ஒருவர் என்னை விசுவாசத்தினால் பிடித்தார்கள், என் உடலிலிருந்து வல்லமை புறப்பட்டதுன்னு. விசுவாசத்தினால் நீங்கள் பிடிக்கின்ற பொழுது இறைவனிடம் இருந்து வல்லமையை புறப்பட செய்ய வேண்டும் என்று பேசுகிறது பைபிள். அந்த வல்லமையை புறப்பட செய்யக்கூடிய விசுவாசம் நம்மிடத்தில் இருக்கிறதா? சர்ச்சுக்கு எல்லாரும் போனாங்க வழிபாடு நடத்துறதுக்கு, மழை வேணும்னு. ஒரு குழந்தை மட்டும்தான் கொடையோட போச்சு. வந்துடும் நம்பிக்கை அதுக்கு. சிரியா நாட்டுல ஒரு குழந்தை வந்து காலில் குண்டு போட்டு கால் போயிடுச்சுங்க. அஞ்சு வயசு குழந்தை. கடத்தி வச்சு ஆபரேஷன் பண்றாங்க. அது ஒரு கேம்ப், ராணுவ கேம்ப். காலில் இது போட்டுட்டு இருக்கிற தைச்சிட்டு இருக்கக்கூடிய டாக்டரை பார்த்து அந்த குழந்தை பேசினது யூடியூப்ல இருக்கு. நீங்க எல்லாரும் இவ்வளவு அநியாயம் பண்றீங்கல்ல, இவ்வளவு குண்டு போடுறீங்கல்ல, எல்லாரையும் கொல்றீங்க, எங்க அம்மா அப்பா எல்லாரும் செத்து போயிட்டாங்க, உண்மையா சொல்றேன், நான் இத கடவுள்கிட்ட சொல்லுவேன் சொல்லிட்டு செத்துருச்சிங்க அந்த குழந்தை. என்ன நம்பிக்கைங்க அந்த குழந்தைக்கு? நான் கடவுள்கிட்ட சொல்லுவேங்குது அந்த குழந்தை. எனக்கு நடந்தது சொல்றேன். ஏர்போர்ட்ல இருந்து வீட்டுக்கு போறேன், ராத்திரி ரெண்டரை மணி. அந்த ஐயா என்கிட்ட ஐநூறு ரூபாய் கேட்கிறார். அவர் நல்ல நம்ம மதத்தை பின்பற்றுகின்ற ஒருத்தர், தாடிலாம் வச்சிருக்கிறார், தொப்பிலாம் போட்டிருக்காரு. வந்தார், வண்டி ஓட்டிட்டே போறார். மீர்சாப்பேட்டை வந்துச்சு, இறங்கினேன். இறங்கின உடனே என் என் வண்டியெல்லாம் எடுத்து என் பொருளாம் எடுத்து வச்ச உடனே அவர் என்கிட்ட எட்நூறு ரூபாய் கேட்கிறார். நான் சொன்னேன், ஐநூறு ரூபாய் தானே கேட்டீங்க. இல்லையே, நான் எட்நூறு ரூபாய் தான் கேட்டேங்கிறார். இல்லைன்னு என்னம்மா நீங்க வந்து பொய் சொல்றீங்களான்றார். என்ன எனக்கு பொய் சொல்றீங்களான்னு மனசு ஒன்னும் சொல்லலைங்க. நான் பர்ஸு திறந்து எட்நூறு ரூபாவை எடுத்து அல்லா பாத்துட்டு இருக்காங்கன்னு கொடுத்தேங்க. அவன் பதறி போட்டுட்டு, சும்மா கிண்டலுக்கு தான் கேட்டேன், என்ன நீங்க இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிட்டீங்க? இப்ப பயம் இருக்குல்ல, அந்த கொஞ்ச நேரத்துல மறந்துருந்தியா நீ, அந்த வினாடியில் மறந்திருந்தாயா? அதனால் தான் தொடர்ந்து அந்த அந்த விஷயங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தகைய பயிற்சிகள்.